இந்த போதக ஊழியத்தினுடைய தன்மைகள், யார் வந்து இந்த ஊழியத்தை செய்ய முடியும்? மொத்தம் மூன்று ஊழியங்கள் தான் போதக ஊழியம் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்று சுவிசேஷ ஊழியம். நம்பர் டூ என்ன ஊழியம்? போதக ஊழியம். போதக ஊழியத்திலேயே போதக ஊழியம் என்று ஒன்று இருக்கிறது. பேர் தான் நாம புரிஞ்சுக்கிறதற்காக அப்படி வச்சிருக்கிறோம். நம்பர் த்ரீ மேய்ப்பனுடைய ஊழியம். அது என்ன? வேதத்தின் அடிப்படையில் இவைகளை பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் சுவிசேஷ ஊழியம், இது சொல்லும் போதே நமக்கு தெளிவாய் தெரிகிறது. அவருக்கு தேவன் சுவிசேஷ தாளந்தை கொடுத்திருக்கிறார். ஒரு சுவிசேஷகனுக்கு போதக தாளந்தும் இருக்கலாம், ஒரு சுவிசேஷகனுக்கு மேய்ப்பனுடைய தாளந்தும் இருக்கலாம். ஒரு சுவிசேஷன் போதக தாளந்து இல்லாமல் மேய்ப்பனுடைய தாளந்து இல்லாமலும் இருக்கலாம். அப்ப அப்படிப்பட்டவர் என்ன செய்ய முடியும்? அவரால் லாவகமாக இயேசு கிறிஸ்துவை பற்றி அழகா என்ன செய்ய முடியும்? சுவிசேஷமாய் அறிவிக்க முடியும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து யார் அப்படின்னு சொல்லி அறிவித்து புற மதஸ்தர்கள் மத்தியில கர்த்தரை அறிவித்து அவங்க என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அவங்களுக்கு பேரு தான் என்ன? சுவிசேஷகர்கள், இவாஞ்சலிஸ்ட். ஒருத்தர் இவாஞ்சலிஸ்டாக அழைக்கப்பட்டிருந்தால் அவருடைய வேலை என்ன? சுவிசேஷத்தை லாவகமாய் அறிவிக்குதல். ஒருவேளை எனக்கு சுவிசேஷ தாளந்து இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். எனக்கு போதக வரம் இருக்கிறது, மேய்ப்பனுடைய வரம் இருக்கிறது, சுவிசேஷ தாளந்து இல்லை என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு பேருக்கு சொல்லுகிறேன். அப்ப நான் சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? எல்லாருமே எல்லா வேலையும் செய்ய முடியும். அதற்காக சுவிசேஷ வரம் என்னிடத்துல இல்லை என்பதற்காக நான் சுவிசேஷம் சொல்லக்கூடாது என்று அர்த்தம் இல்லை. அவரை போல என்னால என்ன செய்ய முடியாது? நேர்த்தியாய் அழகாய் அறிவிக்க முடியாமல் வேண்டுமானாலும் போகலாமே ஒழிய, ஆனால் ஒரு சூழ்நிலை வந்தால் எனக்கு கர்த்தர் அறிவுறுத்தின பிரகாரம், நான் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட பிரகாரம் அதை நான் அறிவிக்க முடியும். கர்த்தர் அதிலே செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. வாழ்நாள் எல்லாம் நம்ம வீட்டில் மனைவி சமைக்கிறாங்க. ஒரு நாள் திடீர்னு அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு கணவர் என்ன பண்ணிடுறாரு? அவர் சமைக்கிறாரு. திடீர்னு பார்த்தா சமையல் நல்லா வந்துருச்சு. நான் ஒரு பெரிய சமையலில் வித்துவான்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இல்லை. ஆனால் தொடர்ந்து அவரை சமைக்க சொன்னா சமைக்க மாட்டார். ஒரு நாள் ரெண்டு நாள் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி சமைக்க முடியும், நல்லாவும் வரலாம், நத்திங் ராங் இன் that. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை இருக்கும். ஒரு ரெண்டு நாள் சமைக்கலாம், அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு போர் அடிச்சிரும். ஏன்னா அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. It does not mean அவர் சமைக்கவே கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ஆர் ஸ்டான்லி ஒரு பெரிய போதக ஊழியர், அடிக்கடி அவர் சொல்லுகிற ஒன்று, எனக்கு சுவிசேஷ தாளந்து இல்லை, வரம் இல்லை, ஆனால் நான் சுவிசேஷம் சொல்ல முடியும். ஆனால் மற்ற எல்லார இதையும் விட நான் போதிக்கிறேன், I am a teacher. அவர் அடிக்கடி அவர் அப்படித்தான் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். I am not a pastor, I am not evangelist, I am a teacher. நான் ஒரு போதகன் என்று அவர் தெளிவாய் சொல்லுகிறார். அதுக்காக அவர் சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? இல்லை. ஆனா அவருடைய வீடியோஸ், அவருடைய பிரசங்கம் நிறைய கேளுங்க, நிறைய அஹ், இது போதகத்தை சம்பந்தப்படுத்தினவைகள் தான் இருக்குமே ஒழிய சுவிசேஷங்கள் குறைவா இருக்கும். ஒரு, அஹ், சுவிசேஷகர் என்று ஒருவர் அழைக்கப்படுகிறவர், அவர் வசனத்தை இயேசு கிறிஸ்துவை பற்றி தெளிவாய் போதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நம்பர் டூ, போதகம். இது என்னது? அது எத்தனையோ பேர் பிரசங்கம் பண்றாங்க. ஒரு பிரசங்கத்தின் அடிப்படையில தான் சுவிசேஷமே இருக்கிறது. அப்ப போதகம் என்று சொல்லுவதற்கும் பிரசங்கம் என்று சொல்லுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. பிரசங்கம் எல்லா இடத்திலும் இருக்கிறது, கர்த்தருடைய சபையிலும் இருக்கிறது, கர்த்தர் அல்லாத அவிசுவாசிகள் மத்தியிலும் என்ன இருக்கிறது? பிரசங்கம் இருக்கிறது. அரசியல்வாதிகள் என்ன செய்கிறார்கள்? பிரசங்கம் செய்கிறார்கள். தேவன் பிரசங்கத்தை குறித்து யாருக்கும் எந்த வரத்தையும் தரல. அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காமன் சென்ஸ், நமக்கு இருக்கக்கூடிய பொது அறிவு. நாம எப்படி பேசினால் அவர்களுக்கு புரிய முடியும். நாம் என்ன செய்யறோம்? சிந்திக்கிறோம், கற்றுக்கொள்ளுகிறோம், வளருகிறோம். அதை வந்து நான் மேம்படுத்தி கொள்ளுகிறேன், என் திறமையை மேம்படுத்தி கொள்ளுகிறேன், மொழி அறிவு இதையெல்லாம் மேம்படுத்தி கொள்ளுகிறேன். அப்படி ஆண்டவர் திடீர்னு ஜீபூம்பான்னு ஒரு மொழி அறிவை எனக்கு கொடுப்பதில்லை. இவைகளெல்லாம் நாம் என்ன செய்கிறேன்? கற்றுக்கொள்ளுகிறேன். பிரசங்கம் பண்ணும் பொழுது திரும்ப திரும்ப விடாமல் என்ன செய்து கொண்டே இருக்கிறோம்? பிரசங்கம் பண்ணி பயிற்சி எடுக்கிறோம். திடீர்னு ஆண்டவர் எனக்கு ஒரு வரத்தை கொடுத்து விட்டார், நான் அப்படியே கலகலகல நம்ம பேசல. ஆரம்ப காலகட்டத்துல எல்லா பிரசங்கியும் எடுத்து பாருங்கள், அவங்க எல்லாமே பிரசங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டிருப்பாங்க. சோ பிரசங்கத்தை குறித்து இங்க நாம போதிக்கல. அந்த பிரசங்கம் என்று சொல்லுவது ஆங்கிலத்துல ஹோமிலிட்டிக்ஸ் என்று சொல்லுவார்கள். ஒரு வார்த்தையை எப்படி ஜனங்களுக்கு தெளிவாய் உச்சரிக்க வேண்டும், எப்படி அவங்கள பார்த்து பேசணும், இதெல்லாம் எந்த கேட்டகரியில வருது? பிரசங்கம். ஆனால் போதகம் என்பது அப்படியே அது அல்ல. போதகத்துல பிரசங்கம் இருக்கிறது, ஆனால் இங்கு போதகம் என்று சொல்லுவது வேறு. ஏன்னா இந்த பிரசங்கம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கும். இது எல்லாமே நாம கற்றுக்கொள்ளணும். நீங்களும் கூட என்ன செய்யலாம், இது மாதிரி சில விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம். நன்றாக உங்களுக்கு பேச்சு திறமையை வளர்த்திருக்கலாம். It does not mean உங்களுக்கு போதக வரம் வந்து விட்டதாக அர்த்தம் இல்லை. உங்களுக்கு பேச்சு திறமை வந்திருக்கலாம், ஆனா என்ன இருக்காது? ஆ போதக வரம் இருக்காது.